கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாள்ல இருக்கிறோம். அதில் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய அமல் என்ன தெரியுங்களா? salawath பத்தி பார்க்க போறோம். ஏன் முக்கியமா நம்ம salawath பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம திக்ரு, துவா, தொழுகை, நோன்பு இதெல்லாம் தேடி தேடி செஞ்சிடறாங்க. ஆனா சலவாத்துடைய அருமை தான் யாருக்குமே தெரியாம இருக்கு. நமக்கு வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, துன்பங்கள் இருக்கு. நமக்கு ஏதாவது ஒரு நிலைமை மாறணும், தேவைகள் நிறைவேறணும்னு சொல்லிட்டு தினமுமே பார்த்தா யாராவது ஏதாவது கேட்டுட்டே தான் இருக்கீங்க. கடன் அடையணும், குடும்பத்துல பிரச்சனை தீரணும், குழந்தைங்க வந்து பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, பிரிஞ்சு போயிருக்காங்க, அவங்க நல்லா வரணும், சொந்த வீடு வாங்கணும்னு நிறைய விஷயங்கள் கேட்குறீங்களே. அத்தனை விஷயத்தையுமே நீங்க salawath ஓதுவதன் மூலமாகவே பெற்றுக்கொள்ள முடியும். சுபஹானல்லாஹ், எவ்வளவு சிறப்பான ஒரு அமலாக இருக்கு பாருங்க salawath. சலவாத்துக்கு ஏராளமான பலன்கள் இருக்குது. அந்த பலன்களை நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஆனா முதல்ல வந்து அந்த salawath பத்தி அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்னு பார்க்கணும். நீங்க வந்து அல்லாஹுடைய வேதத்துல அல்லாஹ் தொழுகுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிட்டு இருக்கான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா காலையும் மாலையும் வந்து என்னை வந்து என்ன பண்ணுங்க, திக்ரு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கான். அதே மாதிரி எனக்கு நீங்க நன்றி செலுத்துங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அந்த மாதிரி விஷயத்துல ஹஜ் செய்யுங்க, குர்பானி கொடுங்க, நோன்பு வைங்கன்னு சொல்லப்பட்டதை போன்று அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்னா சலவாத்தும் ஓதுங்கன்னு சொல்லிட்டு அவனுடைய வேதத்திலேயே ஒரு அடியானுக்கு, ஒரு முஹ்மீனுக்கு கட்டளையாக அல்லாஹ் கொடுக்குறான். தன்னுடைய வேதத்திலேயே அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கானா அது எவ்வளவு ஒரு சிறப்பான அமலாக இருக்கும்னு நினைச்சுக்கோங்க. அல்லாஹ் சொல்றான், முஹ்மீன்களே, நானும் மலக்குமாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது salawath சொல்லிட்டோம், எனவே நீங்களும் salawath சொல்லுங்கள் அப்படிங்கிறான். அதை நம்ம எத்தனை தடவை கேட்டுட்டு இருக்கோம் தினமும் அப்படிங்கிறதை நம்ம பார்க்க வேண்டும். நபியின் பெயர் கேட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய பழக்கம் இருக்கு நமக்கு. அதுதான் இருக்கிறதுலே சின்ன salawath. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னா அவர்கள் மீது சலாம் உண்டாவதாக அப்படின்னு அர்த்தம். ஆனா இதை நம்ம வந்து மத்த நேரத்திலேயே ஓதிட்டு இருக்கோமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அப்ப நபியின் மீது salawath ஓதுவதும் திக்ரை போன்று நம்ம ஓத வேண்டும். எப்படி ஒரு நாளைக்கு நம்ம நூறு தடவையாவது இந்த திக்ரெல்லாம் ஓதுவோன்னு இருக்கோம், அந்த மாதிரி சலவாத்தையும் நீங்க எடுத்து ஓதணும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்புகள்ல சொல்றாங்க, ஒரு முறை salawath ஓதினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்து முறை நம்ம மீது அருள் புரிகிறான்னு சொல்லி. அப்ப சலவாத்தின் மூலமா நம்ம என்ன கேட்கிறோம், நபி அவர்களுக்கு அருள் புரின்னு நம்ம ஒரு தடவை கேட்டா அல்லாஹ் நமக்கு வந்து பத்து முறையாக கொடுக்குறான். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நன்மையான காரியத்தை நம்ம ஒரு தடவை செஞ்சாலும் அல்லாஹ் பத்து நன்மையா தான் எழுதுவான். ஒரு நன்மையை செய்தால் பத்து நன்மை, குர்ஆனில் உள்ள ஒரு எழுத்து ஓதினால் பத்து நன்மை. அப்ப ஒண்ணுக்கு பத்தாகத்தான் அல்லாஹ் நற்கூலி கொடுக்குறான். அப்ப ஒரு தடவை நபி அவர்களுக்காக அருள் புரிய சொல்லி நீங்க துவா செஞ்சா அல்லாஹ் உங்கள் மீது பத்து முறையாக அருள் புரிகிறான். அப்ப salawath ஓதும் போது எவ்வளவு சிறப்புகள் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறதை புரிஞ்சுக்கணும். ஆனா நம்மளுடைய சிறப்புகளுக்காகத்தான் ஓதணும்னு இல்லை, நபியுடைய உம்மத்தாக நாம் இருக்கிறோம். மௌத்தாகிறவரையும் உம்மத்தே உம்மத்தே வாழ்ந்து மறைந்தவர்களாக அவர்கள் இருக்கிறாங்க. அவங்க மேல பாசமா நம்ம salawath ஓதணும். அதுலயும் அவங்க குடும்பத்தாரையும் சேர்த்திக் கொள்வது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க குடும்பத்தாரும் வந்து ஒரு முன்மாதிரியான சமுதாயமா வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. நபி அவர்கள் மட்டும் இல்லை, அவங்க கூட சேர்ந்தவங்களும் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க. அவர்களுடைய கடைசி குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர் வரையும் வந்து என்ன பண்ணாங்க, காஃபிர்கள் முனாஃபிக்கள் என்ன பண்ணாங்கன்னா போட்டு வேறு அறுத்தாங்க. அவ்வளோ கஷ்டத்தையும் அவர்கள் சகித்து கொண்டனாலதான் இன்னைக்கு நமக்கு இஸ்லாம் கிடைச்சிருக்கு. அதனால அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் நாம வந்து salawath சொல்றது மூலமாக நமக்கு பத்து மடங்காக அல்லாஹுடைய அருள் கிடைக்குது. அப்ப அல்லாஹுடைய அருள் ஒரு தடவை நமக்கு கிடைச்சாவே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நம்ம வந்து அல்லாஹிடத்துல எனக்கு இந்த தேவையை நிறைவேற்றி கொடு, அந்த தேவையை நிறைவேற்றி கொடுன்னு நம்ம கேட்கிறோம்ல, அதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு நமக்கு என்ன வேணும்? அல்லாஹுடைய அருள் வேணும். அல்லாஹ் நம்ம மேல அருள் புரிகிறான் அப்படின்னாவே நமக்கு தேவையானதை கொடுக்குறான்னு அர்த்தம். அருள் அப்படிங்கிறது இம்மைக்கு தேவையானது மறுமைக்கு தேவையானது தரக்கூடியது. அப்ப ஒரு தடவைக்கு பத்து தடவை அல்லாஹ் அருள் புரியும் போது நமக்கு பத்து நல்ல விஷயங்கள் அல்லாஹுடைய புறத்துல இருந்து கிடைக்குது. சில விஷயங்கள் உடனே நம்ம கண்ணு பார்வைக்கு தெரிகிற மாதிரியும் உலகத்துல வந்து தெரிகிற மாதிரியும் கிடைக்கும். சில விஷயங்கள் நம்மளுடைய கணக்குகள்ல ஆட் பண்ணப்பட்டு வரக்கூடிய காலத்துல ஃபியூச்சர்ல நமக்கு நல்லது நடக்கலாம். அப்படி இல்லாட்டினா இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கெட்டதை எல்லாம் தடுத்துருக்கலாம். ஒரு கெட்டது நமக்கு நடந்தாதான் தெரியும் இது நடக்குதுன்ட்டு. ஆனா நடக்காம தடுக்கப்பட்டா நமக்கு தெரியவே தெரியாது. பொதுவா சொல்லுவாங்க, ஒரு நிமிஷம் தான் இந்நேரம் அந்த வண்டிக்காரனை இடிச்சிருப்பான்ட்டு. அது அப்படி வந்து மிஸ் ஆனவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அப்பாடா அல்லாஹ் நம்மளை காப்பாத்திட்டான்னு தோணும். ஆனா அது வந்து மிஸ் ஆகாம வரவே விடாம அல்லாஹ் தடுத்திருப்பான். முன்னாடியே வந்து பார்த்தா அல்லாஹ் திருப்பி விட்டுருப்பான் அந்த வண்டியை. அப்ப நமக்கு தெரியாது அது வரதா இருந்துச்சு, வந்திருந்தா நம்ம மேல இடிச்சிருக்கோன்ட்டு. அப்ப நிறைய விஷயங்கள் இருக்குது நமக்கு தெரியாமையே வந்து பார்த்தா அல்லாஹ் நமக்கான நல்லதை கொடுத்துட்டு இருக்கான். அப்ப நம்ம வந்து அல்லாஹுடைய அருளை வந்து என்ன பண்ணணும், ஸலவாத்தின் மூலமாக அதிகமா பெற்றுக்கொண்டே இருந்தோம்னா நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு தெரியாத எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். அதுலயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, முஃமின்களே உம்மத்துகளே, நீங்க என் மீது salawath சொன்னாதான் அல்லாஹ் மறுமையில உங்களுக்கு நான் பரிந்துரை செய்வதற்கு அனுமதிப்பான்னு சொல்லியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, நமக்கு சொர்க்கத்துல வந்து பரிந்துரை இல்லாம உள்ள போகவே முடியாது. எவ்வளவு நன்மை செய்தாலும் அந்த மனிதன் அல்லாஹுடைய நாட்டமும் நபியின் பரிந்துரை கொண்டுதான் உள்ள போவானாமா. அப்படி இருக்கும்போது அவர்கள் பரிந்துரை செய்யறதுக்கே நம்ம அதிகமாக salawath ஓதுவது ஒரு காரணமாக இருக்கு. அதுலேயும் வந்து இது வந்து அதிகமாக salawath ஓதுவதற்கு. ஆனா ஸலவாத்தே ஓதாம இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் கேட்கும்போது கூட salawath சொல்லாம இருக்கவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்களாமா, அவர்கள் மீது நாசம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்தாங்களாமா. யோசிச்சு பாருங்க, அவங்க வந்து மலக்குமார்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவங்க யாரு? ஒவ்வொரு நபிமாருக்கும் வேதத்தை அருள் புரிந்தவங்க, அல்லாஹுடைய புறத்துல இருந்து கொண்டு வந்து கொடுத்தவங்க. அப்படிப்பட்ட மலக்கு நபியின் மீது salawath சொல்லாததின் காரணமாக இந்த மனிதன் மீது சாபம் உண்டாகட்டும்னு சொல்றாங்கன்னா, அப்ப ஸலவாத்துக்கு அல்லாஹு எவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுத்திருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அல்லாஹுடைய கிருபையில நபியின் பெயர் கேட்டா கண்டிப்பா சொல்லணும், இல்லாட்டினா சாபம் உண்டாகும். அது இல்லாம நபிக்காக அதிகமா ஓதணும், மறுமை நல்ல பரிந்துரை கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல அதை ஓதுறதுனால பத்து முறை அல்லாஹுடைய அருள் கிடைத்து நம்மளுடைய எல்லா விஷயங்களுமே இலகுவாகும் எல்லாவற்றுக்கும் மேல. ஆனா எந்த salawath அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிறைய salawath இருக்கு. முதல்ல வந்து நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு salawath சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், இதுதான் இருக்கிறதுலே சின்ன salawath. அதாவது நபியின் மீது அல்லாஹுடைய சலாம் வந்து உண்டாகட்டும்னு நான் சொல்றோம். அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்துக்காகவும் சேர்த்து சொல்ற மாதிரி இருந்தா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் ஓதலாம். அப்படின்னா அவங்க குடும்பத்தாருக்கும் உண்டாகட்டும்னு அர்த்தம். அது இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம தொழுகையில ஓதக்கூடிய தரூதே இப்ராஹிம், அதாவது ஹத்தையாத்துல நம்ம ஓதுவோம்ல, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த salawath. அதுக்கு அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்காங்களே, அவங்க குடும்பத்தினர் இருந்தாங்களே, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நீ வந்து அருள் புரிந்தாயே, ரஹமத் புரிந்தாயே, பரக்கத் புரிந்தாயே, அதே போலதான் எங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் நீ ரஹமத்தும் அருளும் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சஹாபாக்கள்கிட்ட சலவாத்திலேயே சிறந்த சலவாத்தாக இதை சொல்லி கொடுத்துருக்காங்க. அல்லாஹ் தொழுகையிலேயே இதை வச்சிருக்கான். அப்ப வந்து இருக்கிறதுலே தலை சிறந்த சலவாத்துனா இதுதான். நிறைய பேர் நிறைய கிதாபுகள்ல salawath வருது, ஒரு பேஜ் வருது, ரெண்டு பேஜ் வருது, இல்ல ஒரு நாலஞ்சு வரி வருது, இந்த salawath தான் சிறப்பு ஜாஸ்தின்னு நினைச்சுக்கிறாங்க. இதை ஒரு தடவை ஓதுறது ஆயிரம் தடவை salawath ஓதுனதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிலாம் கிடையாது. எல்லாத்தையும் விட சிறந்த salawath தருதே இப்ராஹிம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிந்த தொழுகையில ஓதக்கூடிய salawath தான். அது இல்லாம அப்ப புத்தகங்கள்ல எல்லாம் வருதே அப்படின்னு நீங்க கேட்டா அதுல எல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்ப அதுதான் விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலவாத்துனா இதுதான் ஓதணும்னு சொல்லல, இது சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்களோ தவிர மத்தபடி நபிக்காக நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய எந்த துவாவாக வரும்போது கூட அது சலவாத்தா இருக்கு. ஆனா நிறைய சலவாத்துகள் வந்து எழுதி எழுதி புத்தகங்கள்ல வந்துட்டு இருக்கு. அதுல எல்லாம் விதத்தான வார்த்தைகள் இருக்கு. அதாவது நேரடியா நபியிடம் நம்மளுடைய தேவையை கேட்கிற மாதிரி எல்லாம் வந்து அமைந்திருக்கு. ஆக்சுவலா நம்ம சலவாத்தின் மூலமாக நபிக்கு அல்லாஹ் இடத்துல துவா செய்யறோமோ தவிர நமக்கு தேவையான துவாவே நபி இடத்துல நம்ம கேட்கறது இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா இந்த புத்தகத்துல வரக்கூடிய சலவாத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அமைப்புல இருக்கும். அதாவது அல்லாஹ் இடத்துல நம்ம கேட்க வேண்டியதை நேரடியா நபி இடத்துல கேட்கிறோம். அவர்கள் வந்து மஃபாத்தா இருக்காங்க. அவர்கள்ட்ட நாம சொல்லக்கூடிய சலவாத்தை கூட நேரடியா வந்து பார்த்தா போகாது, மலக்குமார்கள் தான் கொண்டு போய் சேர்த்துவாங்க. அப்படி இருக்கும்போது மௌத்தானவங்கள்ட்ட நம்ம துவா செய்யறதே வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. அப்ப நீங்க ஒரு salawath எடுத்து ஓதுறீங்கன்னா அதனுடைய தமிழை படிச்சு பார்க்கணும். தமிழை படிச்சு பார்த்து நபி அவர்களுக்காக துவா செய்யற மாதிரி இருந்தா அந்த சலவாத்தை ஓதுங்க. அவர்களுடைய நற்குணங்களை எல்லாம் சொல்லி கேட்கிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து எங்களுக்காக நிறைய போராடி இருக்காங்க, எங்களுக்காக நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க, உம்மத்தே உம்மத்தேன்னு வாழ்ந்திருக்காங்க, அவர்களுக்கு உன்னுடைய அருளை புரி ரஹ்மானே, அந்த மாதிரிலாம் நம்ம கேட்கும்போது அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதுதான். அவங்கள பத்தி சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லது கேட்கறது அனுமதி இருக்கு. ஆனா அவங்கள பத்தி சொல்லிட்டு அவங்கள்ட்டயே வந்து எனக்கு இதை கொடுங்க, எனக்கு காசை கொடுங்க, எனக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நபியிடத்திலே கேட்கிற மாதிரியான துவாக்கள் வரக்கூடிய சலவாத்துகளை நம்ம தவிர்த்து கொள்ளணும். அதுல வந்து பார்த்தா சலாத்துன் நாரியான்னு ஒண்ணு இருக்கு. நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு தடவை ஓதணும்லாம் சொல்றாங்கல்ல, அது வந்து பிதத்தான விஷயம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்க்கத்துல வந்து ஒரு சஹீஹான அறிவிப்பு இல்லை, ஆதாரமற்ற அறிவிப்புகள் இருக்குது. ஆனாலும் வந்து அதுல இருக்கக்கூடிய வார்த்தைகள் என்னவா இருக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த வார்த்தைகள் வந்து சிறுக்கு வைக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கு. சிறுக்குன்னா என்னன்னா அல்லாஹ்விற்கு இணையாக வேற யாரை வச்சாலும் அது சிறுக்கு தான். அப்ப அல்லாஹ் இடத்துல நம்ம துவா செய்ய வேண்டிய இடத்துல நபி இடத்துல நம்ம துவா செய்தாலும் அது சிறுக்கு தான். அந்த மாதிரியான வார்த்தைகள் ஸலாத்து நாரியால இருக்கு. அது இல்லாம மற்ற ஸலவாத்துகளை பத்தி யாரோ வந்து கமெண்ட் கேட்டுட்டே இருக்கிறாங்க. ஆனா அந்த ஸலவாத்துடைய தமிழ் எனக்கு கிடைச்சாதான் அதுல சிறுக்கான வார்த்தைகள் இருக்கா இல்லையான்னு என்னால சொல்ல முடியும். அதனால நீங்க எந்த salawath ஓதுனாலும் தமிழ்ல படிச்சு பார்த்துட்டு நீங்க ஓதுங்க. அந்த salawath முழுவதும் நபிக்கான நல்லதை கேட்டதாகவே இருக்கிறது ரொம்பவே சிறந்ததா இருக்கும். இந்த சந்தேகம்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாம வந்து பார்த்தா எப்பயுமே நாம முன்னாடி சொன்னமே சின்ன ஸலவாத்துகள், அந்த ஸலவாத்துகளை ஓதுறது, அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் இந்த மாதிரியான ஸலவாத்துகளை ஓதுறது. நேரடியாக வந்து அதை படிச்சாவே தெரிஞ்சிடணும். ஒரே வரியா இருந்தா ஈஸியா படிச்சாவே தெரிஞ்சிடும். இது வந்து நபி அவர்களுக்காக நம்ம வந்து சலாமை வந்து கொடுக்க சொல்றோம் அல்லாஹ்விடத்துல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு படிச்சணுமே தெரியும்ல, அந்த மாதிரி ஸலவாத்தை நம்ம ஓதிக்கிறோம். அது ஓதுனாவே போதும். நாம வந்து ஒருத்தவங்களை நேர்ல பார்த்தாவே அவ்வளவுதான் நம்ம சலாம் சொல்றோம். அந்த மாதிரி வந்து நம்ம சின்னதா எடுத்து ஓதுனாலும் அதை கொண்டே நமக்கு அல்லாஹுடைய பத்து மடங்கான அருள் கிடைக்கும் போது அது ஓதுனாவே இவ்வளோ கிடைக்கும் அவ்வளோ கிடைக்கும்லாம் சொல்லப்படுறதெல்லாம் எதுவுமே ஆதாரம் இல்லை. முக்கியமா இந்த புத்தகத்துல வருதுல, புத்தகத்தை வச்சு வீடியோலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போட்டோ எடுத்து போறாங்க. அது எல்லாமே சஹீஹானதே கிடையாது. அதுல வர்றதுல தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பிதத்தானதா தான் இருக்கு, எதுவுமே ஆதாரமற்றது. அஞ்சே அஞ்சு சதவீதம் தான் அதுல சஹீஹ். ஆனா நீங்க அதுல புத்தகத்துல வந்துருச்சு இல்லாமே அது வரும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. முதல்ல அந்த புத்தகத்துடைய பேஜ் எடுத்துலாம் வந்து போடுறாங்கல்ல, அதெல்லாம் நம்பத்தக்க விஷயமே கிடையாது. அதை நீங்க எப்ப வந்து சர்ச் பண்ணி பார்த்தாலும் அது தப்புன்னு தான் வரும். அந்த மாதிரி எங்கிட்ட நிறைய புத்தகம் இருக்கு. ஆனா அதெல்லாம் நான் ஒரு நாளும் போட்டதுல நான் வந்து விவரம் தெரியாத காலத்துல ஓதும். ஆனா இப்ப அந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறதை புரிஞ்சு நம்ம வந்து தவிர்த்திருக்கோம். ஆனா இன்னைக்கு வரையும் சமுதாயத்துல அதை நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால ஆதாரமான விஷயங்களை எடுத்து நீங்க செய்து வாங்க, ஸலவாத்தை ஓதுங்க. உங்களுக்கு பத்து மடங்காக ஸலவாத்தை நீங்க ஒரு முறை ஓதினால் பத்து மடங்கு, பத்து முறை ஓதினால் நூறு மடங்கு, நூறு முறை ஓதினால் ஆயிரம் மடங்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ் பத்து மடங்காக உங்கள் மீது அருள் புரிந்து நல்ல விஷயங்களை ஈர் உலகத்துக்கும் தந்து கொண்டிருக்கிறான். அதை இந்த நாள்ல ஓதி பலனடைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.